அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகளை பார்த்துடலாம். பல மிரட்டல்கள், பல உருட்டல்கள், பல அரட்டல்கள், இதுதான் இன்றைய டாபிக். சிம்பிளாக நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். அதனால் நம்ம டைரெக்டாக சம்பவத்துக்கு போயிடலாம். பல அதிரடி திருப்பங்கள்லாம் இல்லை, சும்மா நார்மலான திருப்பங்கள் தான். பட் பலமான செய்திகளை பார்த்துடலாம். தயார் தானே? கிளம்பலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம செய்தி ஒன்று பார்த்துட்டு போயிடலாம். இந்திய கிரிக்கெட் அணியினுடைய ஜெர்சியினுடைய ஸ்பான்சர் ட்ரீம் லெவனுடைய ஒப்பந்தத்தை வந்து ரத்து பண்ணுறாங்களாம். ஏன்னா ஆன்லைன் விளையாட்டுக்கு தடை விதிச்சிருந்தாங்க. நம்ம நேற்று கூட பார்த்தோம், நேற்றா முந்தா நேற்றா நேற்று தான் பார்த்துருந்தோம். சஹாராவில் தொடங்கி மைக்ரோமேக்ஸ், அதுக்கப்புறம் ஒவ்வொரு எந்தெந்த நிறுவனங்கள் இவங்கக்கிட்ட தொடர்பு வைக்கிறாங்களோ, ஐ மீன் ஸ்பான்சர்ஷிப் வைக்கிறாங்களோ, அந்த நிறுவனம் எல்லாமே ஆல்மோஸ்ட் அதோடு அவங்க கதை காலி. அவங்களால வாழ்க்கையில் மீண்டு எழ முடியாத அளவுக்கு ஒன்றுமே இல்லாமல் போயிடுறாங்க. அதனால் நம்ம பெரிய அளவுக்கு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டு அடுத்து எந்த நிறுவனம் ஒப்பந்தம் போகிறாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். ஐயா நானும் ரொம்ப ஆவலுடன் இருக்கேன், யார் அந்த நிறுவனம், அடுத்த நிறுவனம் காலியாக போகிற நிறுவனம் எதுன்னு தெரியல, தேடிட்டு இருக்கேன். ஆனால் இன்னொரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆல்மோஸ்ட் இவங்க ஒரு ஆயிரம் கோடிக்கு மேலே ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதில் நியூஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாற்றி சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவங்க ஆல்மோஸ்ட் ஒரு அஞ்சு வருஷத்து பக்கம் ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க ட்ரீம் லெவன். பட் இந்த ஒப்பந்தம் வந்து இதோட ரத்து செய்கிறாங்க. சரி, இந்த தகவல் சிறப்பு தகவலாக சொல்லிட்டு இப்போ நம்ம நேராக எங்கே போகலான்னா, ஈரானுடைய supreme leader Ayatollah Ali Khamenei அவர்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்று அவங்க மக்களுக்கு ஒரு உரையாற்றி விட்டு தனது எக்ஸலத்தில் நாலஞ்சு செய்தியை வந்து தட்டி விட்டிருக்கிறார். குறிப்பாக இஸ்ரேலுக்கு இஸ்ரேலுக்கு எதிரான கடுமையான வார்த்தைகளும் அமெரிக்காவுக்கு எதிரான கடுமையான வார்த்தைகளை வந்து பிரயோகிச்சிருக்கிறார். அமெரிக்கா எங்களோட எனிமி லிஸ்ட் அப்படின்னா எனிமி லிஸ்ட்டு தான், அது எப்போவுமே அவங்க வீழ்த்துற வரைக்கும்லாம் நாங்கள் விட மாட்டோம்ன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு, அதை விட இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒரு காலத்தில் வெஸ்டர்ன் நாடுகள்லாம் வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது அவரோட பாஷையில் சொன்னால் ஜியோனிஸ்ட் ரீஜியன். ஆனால் அதே வெஸ்டர்ன் நாடுகள் வந்து இன்றைக்கி வந்து கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கண்டனம் எல்லாமே வந்து வெர்பல் நேச்சர், ஐ மீன் சும்மா தனது கடும் கண்டனம் கடும் கண்டனம். இப்போ நீங்களும் தெரிவிக்கலாம், நானும் தெரிவிக்கலாம். இப்போ லைக் துருக்கி அதிபர் எர்டோகன்லாம் தெரிவிக்கிறாரு, இல்லை இஸ்லாமிய நாடுகள்லாம் ஓடி வந்து இஸ்ரேல் மீது கண்டனம் தெரிவிக்கிறலாம், ஏதாவது இம்பேக்ட் இருக்கா? இல்லை இல்லை. ஆனால் ஈரானுடைய தலைவர் அலி காமேனி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, வெஸ்டர்ன் நாடுகள் கொடுக்குற கண்டனம் எல்லாமே வந்து சும்மா ஒரு கண் துடைப்புக்கான கண்டனம் தான், பெருசான இம்பேக்ட் இருக்காது. ஆனால் ஜியோனிஸ் ரீஜியனை கண்டிப்பாக நாங்கள் அதுக்கான விலைகளை அவங்க கொடுத்தே தீருவாங்க, அதுக்கான நேரம்லாம் ரொம்ப தொலைவெல்லாம் இல்லைன்ற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. Today our enemy the Jews Zionist region is the most despised region in the world. இந்த உலக இந்த வேர்ல்டுலேயே வந்து மிகப்பெரிய ஒரு டிஸ்பேர் ரீஜியன்னா அவங்க மட்டும்தான் அப்படின்ற ஒரு வார்த்தை, ரொம்ப ஒரு கடுமையான வார்த்தையை வந்து பிரயோகிச்சிருக்கிறாங்க. எல்லாம் கரெக்டு தான். அவர் சொன்ன மாதிரி வெஸ்டர்ன் நாடுகள் மட்டும் கடும் கண்டனம் தெரிவிக்கல, எல்லாருமே கடும் கண்டனம் தெரிவித்து அதுக்கான இம்பாக்ட் என்ன நானும் தெரிவிக்கலாம், நீங்களும் தெரிவிக்கலாம், கண்ணை குத்துற கண்டனம் கூட தெரிவிக்கலாம். இதனால் அதனால தாக்கம் என்னென்னா எந்த தாக்கமும் இருக்காதுன்றது கூடுதல் தகவல். ஏன் இந்த ஒரு வார்த்தையை சொன்னார் அப்படின்னா, இப்போ நேற்று வந்து ஏமன் மீது தாக்குதல், குறிப்பாக எமினி ஹவுதிகள் மீது பெரிய தாக்குதல். அதுவும் சன்னாவில் மொத்தம் ஒரு பத்து இடத்த டார்கெட் வச்சாங்க. பத்து இடமும் அவங்க பொருளாதாரத்தை முக்கியமாக முக்கியமாக பங்களிக்கின்ற மிக முக்கியமான இடங்கள். அவங்களுடைய பெட்ரோல் பங்கு, அப்புறம் பவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், மீதி ஆயில் ரிஃபைனரி, இது மாதிரி நிறைய மூன்று நான்கு இடம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். ஆயுத குடோன்கள் இது மாதிரிலாம் இருந்திருக்கு போல். பெரிய தாக்கல் நிகழ்த்தினாங்க. இதற்கான பதிலடிகளும் இந்த சோதனை காலத்திலும் உற்ற நண்பனாக வந்து கண்டிப்பாக ஈரான் இருக்குன்ற ஒரு வார்த்தையும் சொல்கிறார். யாருக்கு? எமினி ஹவுதிகளுக்கு ஒரு ஆறுதல் வார்த்தையும் சொல்கிறாங்க. எமினி ஹவுதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒரு தாக்குதலுக்கெல்லாம் நாங்கள் பின்வாங்க மாட்டோம், எப்போ நீங்கள் காசாவிலேருந்து வெளியே வரீங்களோ அது வரைக்கும் நாங்கள் உங்களை சும்மாலாம் விட்டு வைக்க மாட்டோம், முடிச்சிடுவோன்ற மாதிரி தான் அவங்க தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பட் இந்த தாக்குதலை இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள், அப்புறம் கேட்ஸ் அவர்களும் அவங்களுடைய டிஃபென்ஸினுடைய சீஃப் அவர்கள் எல்லாமே உட்காந்து பார்த்துருக்காங்க. கம்ப்ளீட்டாக லைவாகவே பார்த்துருக்காங்க. எங்கெங்கே இழப்புகள் ஏற்பட்டிருக்குன்னெலாம் பார்த்துட்டு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் என்ன சொன்னார்னா, இந்த தாக்குதல் வந்து மேற்கொண்டு தொடரும், இது சும்மா நாங்கள் ஒரு வார்னிங் தான் கொடுத்துருக்கோம், இனி எங்களுடைய தாக்குதல்கள் யாராக இருந்தாலும் சரி பெரிய அளவுக்கு இருக்குன்னு இருக்காங்க. குறிப்பாக எங்களுடைய வா நிலம், நீர், காற்றுன்ற மாதிரி மூன்று பகுதிகளும் எங்களை அரவணைத்து எங்களை எதிர்க்கின்ற எந்த நாடாக இருந்தாலும் சரி அவர்கள் எல்லைக்கே சென்று தாக்கல் நடத்துன்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கை. அதே போல் லெபனானுடைய அரசாங்கம் இருக்காங்க இல்லையா, அவங்க லெபனான் அரசாங்கத்தை வந்து பாராட்டுறாரு. பரவாயில்ல, பலே பலே, நீங்கள் ஹெஸ்புல்லாவுக்கு எதிராக நடக்கப்படுகிற எடுக்கப்படுகிற நடவடிக்கைகள், குறிப்பாக பிரசிடென்ட் ஹவுன் அவர்களுக்கு நன்றி, நன்றின்னு சொல்ல வரல அவர், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறமும் நீங்கள் அதை கரெக்டாக செயல்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயம் நாங்கள் எங்களோட படைகளை பின் வாங்கிட்டு லெபனானுடன் வளர்த்துவதற்காக நாங்கள் தயாராக இருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐ மீன் ஹெஸ்புல்லா முழுமையாக டிசார்ம் பண்ணிவிட்டு மீதி எல்லாமே நீங்கள் தயாராக இருந்தீங்கன்னா நாங்கள் உங்கள்கிட்ட கை கொடுக்குறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் அந்த நிகழ்வு நடக்குமா. ரொம்ப நாளாக அப்படியே போயிட்டே இருக்குது. அதுக்கான ப்ராசஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. ஹெஸ்புல்லாவும் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாகவும் விகாரசமாகவும் இருக்கிறாங்க, முடியவே முடியாதுன்ற மாதிரி அவங்க தரப்பில் தா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஆனால் அந்த வீடியோ பதிவு பாருங்களேன், இந்த வீடியோ பதிவு எல்லாமே காசாவை நோக்கி பெரிய அளவுக்கான ஆயுதங்கள் வந்து குவித்து கொண்டிருக்கிறது எகிப்து காசானுடைய எல்லை பகுதியில். ஏன்னா எகிப்து என்ன நினைக்கிறாங்கன்னா, மக்களை கொண்டு வந்து ராஃபா பகுதியில் வைக்கும்போது சப்போஸ் அவங்களுக்கே தெரியாமல் இந்த பக்கம் ஹமாஸ் வந்து இந்த நம்ம நாட்டுக்குள்ளே ஊடுருவிட்டாங்கன்னா அது இன்னும் டேஞ்சராக போயிடும். இல்லை நம்ம எல்லை பகுதிக்குள்ளே அவங்க சண்டையிட ஆரம்பித்தாங்கன்னா அது நம்மளுக்கு டேஞ்சராக போயிடும். அதனால் ஆரம்ப கட்டத்தில் யாரையும் உள்ளே வராத மாதிரி சேஃபாக பார்த்துக்கிட்டா அப்படின்னா நம்ம நாடு நல்லா இருக்கும்னு எகிப்து நினைக்கிறாங்க போல். அதனால் அப்படி சின்ன ஒரு சின்ன பர்சன்டேஜ் கூட நம்ம பக்கம் எதுவும் வந்துடக்கூடாதுன்றதில் ரொம்ப மும்முரமாகறாங்க. அதாவது இஸ்ரேல் வந்து ஃபுல் ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணி அவங்க முடுக்கி வைக்கிறாங்களோ இல்லையோ, எகிப்து அடவிட ரொம்ப மும்முரமாக முன்னாடி வந்து தடுத்துட்டு இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். இது ஒட்டுமொத்த தகவல். அப்படியே நம்ம கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் ரஷ்யா கிட்ட போனோம் அப்படின்னா, நேற்று ஒரு மேயர் ஒருத்தரை வந்து விடுதலை பண்ணாங்க. கெர்ஷனுடைய மேயர். அவருடைய பிஃபோர் ஆஃப்டர் ஃபோட்டோ வந்து பகிர்ந்துருந்தாங்க. எப்படி இருந்த மனுஷன் அப்படியே ஜெகஜோதி அப்படியே மே மேலே இருக்கிற ஃபேஸ் பாருங்க, அப்படியே சைனிங்காக இருக்கா, அப்படியே பார்த்தா மின்னும், அப்படியே ஏழை பார்த்தா ஹீரோ கணக்கில் இருக்கிறாரு. இப்போ பாருங்கள், விடுதலை பண்ணதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கைது பண்ணிட்டு போனாங்க. மூணு வருஷத்துக்கு அப்புறம் என்னங்க இப்படி அனுப்பி வச்சுருக்கீங்களே அப்படின்ட்டு தனது கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இது மாதிரி தான் எல்லா சிறை கைதிகளும் போட்டு படுத்தி எடுத்துகிட்டு இருக்காங்கன்றாங்க. ரஷ்யாவுமே இன்னும் இந்த மாதிரி ஃபோட்டோஸ் இன்னும் காட்டாமே இருக்காங்களே, யார் சிறை கைதியை பரிமாறுறீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு எந்த டீட்டெயிலுமே தெரியல. அது எவ்வளோ நம்ம தகவலை உள்ள நோண்டி பார்த்தா கூட ரஷ்யாவிலிருந்து இஸ்ரேலுக்கு அனுப்புகிற பிணைய கைதிகள் இந்த மாதிரியான கைதிகள் கிடைக்கிறாங்க. பட் இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் அனுப்புகிறவங்களும் அவ்வளோ லிஸ்ட்டே கிடைக்கிறது இல்லையா? அந்தளவுக்கு ஊடகங்கள் ஃபுல்லாகவே கண்ட்ரோல் வச்சுருக்காங்களான்றது இன்னொரு கேள்வியும் இருக்கிறது. இல்லை அவங்க வெளியிட விரும்பாமல் இருக்காங்களா அப்படின்றது மற்றொரு கேள்வியும் இந்த இடத்துல விளைகிறது. சரி, ஜெலன்ஸ்கி வந்து நேற்று இண்டிபெண்டன்ட் டேவில் கொஞ்சம் ஹங்கேரியை ஏளனமாக பார்த்துட்டு சிரித்து ஒரு பதிலை சொன்னார். ஹங்கேரிக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, ஹங்கேரிக்கான ட்ரூசா பைப் லைனை நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போறீங்களான்னு கேட்கப்படுறதுக்கு நேற்று கூட இதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அது எல்லாமே அவங்க நடந்துக்கிறத பொறுத்து தாங்க. அவங்க பார்த்து நம்மக்கிட்ட பக்குவமாக நடந்துக்கிட்டாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லை எங்ககிட்ட அப்படி இப்படி நடந்தாங்கன்னா அது கஷ்டம்தான் அப்படின்ற மாதிரி depending upon the Hungary and ஸ்லோவாக்கியாவுடைய பொசிஷன்ற மாதிரி சொன்னோடனே இந்த பக்கம் ஹங்கேரிக்கு சரியான கோபம். குறிப்பாக சஜிரோட்டா அவர்கள் வந்து தனது எக்ஸ்ரத்தில் கடுமையான விமர்சனத்தையும் கடுமையான கண்டனத்தையும் வந்து தெ தெரிவிச்சிருந்தார். முதல்ல எனர்ஜி செக்யூரிட்டியை வந்து தாக்கல் நடத்துறதை நிறுத்துங்க, அவங்க உங்களோட வார் கிடையாதுன்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமான ஒரு விமர்சனம் வந்து முன்வைத்திருந்தாங்க. அதற்கு அவங்களுடைய இப்போ பிரைம் மினிஸ்டர் சார்பாக என்ன சொன்னாங்க, பிரைம் மினிஸ்டர் வெளியுறவு அமைச்சகம் சார்பாக என்ன சொன்னாங்கன்னா, நான் ஹங்கேரியன் மேனர்லேயே சொல்கிறேன், நான் எங்கள் நாட்டோட பிரசிடெண்ட்டுக்கு அவர் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது எங்கே நிற்கணும்னு உத்தரவு போகிறதுக்கு நீங்கள் ஒன்றும் உக்ரைனுடைய பிரசிடெண்ட்டு கிடையாது, நீங்கள் ஹங்கேரியனுடைய பிரசிடெண்ட்டு, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். உங்கள் நாடு ஏற்கனவே சொல்லிட்டாங்க, ஐரோப்பா பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுடைய கேஸ் சூழ்நிலை இல்லாமல் இருக்கணுன்ற உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க, அதனால் போய் வேலையை பாருங்கன்னு இருக்காங்க. சரி ரைட்டு, ரொம்ப சிறப்பாக தான் போயிட்டுருக்கு. அவங்களுக்கு அவங்களுக்குள்ளேயே முற்றல் மோதல் இந்த இடத்துல வந்து வளர ஆரம்பித்து விட்டது. இந்த இடத்துல ஹங்கேரி இந்த இடத்துல நான் இதுக்கப்புறம் நீங்கள் என்னையை மீறி ஏதாவது ஒரு நயா பைசா நீங்கள் உக்ரைனுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நான் எப்படி வந்து வீட்டு அதிகாரத்தை கொண்டு வந்து தடுக்கிறேன்னா இல்லையா பாரு அப்படின்னு நேற்று வந்து கங்கணம் கட்டிகிட்டு இருப்பாங்க. உடனே உங்கள் மனசுக்குள்ளே தோணும், இல்லை ஏற்கனவே அவர் என்ன தடுக்காமையாக இருக்கிறாங்க, ஹங்கேரியும் ஸ்லோவாக்கியாவும் ஓடி வந்து தடுக்காமையாக இருக்காங்க, ஏற்கனவே தடுத்துட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் ஒரு சில இடையில கொஞ்சம் அமெரிக்கா சொன்னதுனால கொஞ்சம் தடுக்காமல் இருந்தாங்க. பட் இதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்குறோம், எங்களையே மிரட்டுறீங்களா, உங்களை வச்சு செய்ய போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு மிக முக்கியமான தகவல் ஒன்று மிஸ் பண்ணிட்டுங்க. நம்ம சீவாத தலைவர் ஒருத்தர் இருக்கிறார்ல, போரிஸ் ஜான்சன் அவர்கள், அவர் வந்து இதுக்கப்புறம் உக்ரைனில் அமைதியும் வளமும் செக்யூரிட்டியும் மிகப்பெரிய அளவுக்கு வளரும், ரெக உங்கள் பார்டரை வந்து கண்டிப்பாக ரெகனைஸ் பண்ணியே ஆகணும், உங்களோட ஃப்ரீடம் அண்ட் இண்டிபெண்டன்ஸ் வந்து கடைசி வரைக்கும் வர்றதுக்கு நீங்கள் ஜெயிச்சே ஆகணும், புட்டின் வந்து கண்டிப்பாக ஃபெயில் ஆகுவார்ன்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தார். அந்த நாட்டோட அமைதி வளம் வளர்ச்சி எல்லாமே உங்கள் கையில் இருந்தது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏப்ரல் எண்டு வாக்கில் ஒரு பேச்சுவார்த்தை ரொம்ப அருமையாக first round second round success ஆகிடுச்சு. மூன்றாவது ரெண்டு கையெழுத்து போடும்போது அப்படியே வெளியே வந்து ஒட்டுமொத்த யூகேவும் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாவம் தாத்தா பைடன் அவர்கள் வந்து கொஞ்சம் ஏதோ என்ன சொன்னாலும் தலையாட்டிருந்தார். அப்போ ஓடி வந்து கொஞ்சம் இழுத்துட்டு வந்து இன்றைக்கி ரொம்ப சேமமாக இருக்குது, இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக பண்ணி விட்டுட்டீங்க. இப்போ இந்த போரை யாராலையும் நிறுத்த முடியல, நிறுத்த வரவங்கெல்லாம் கதறாங்க. அந்த அளவுக்கு இதுக்கு ஒரு சிறப்பு அம்சம் யார் அப்படின்னா போரிஸ் ஜான்சன் அவர்கள் தான் சாரும். அதையும் வந்து சிறப்பு செய்தியாக பார்த்துக்கலாம். நேற்று இன்னொரு செய்தியும் சொல்லியிருந்தேன். யாருன்னா ஜெர்மனுடைய ஃப்ரைட் ரைஸ். அவர் என்ன பண்ணியிருந்தார், வெல்ஃபேர் ஸ்டேட்னு சொன்னார். வெல்ஃபேர் ஸ்டேட்னா இப்போ நம்ம இந்தியாவே இருக்குது அப்படின்னா நல்ல வளர்ந்த மாநிலங்கள் இருக்குது, வளராத மாநிலங்கள் இருக்குது. வளர்ந்த மாநிலங்களுக்கான நிதியை நிறுத்திட்டு வளராத மாநிலங்களுக்கு நீ கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி கண்டிஷன் அங்கே ஜெர்மனில் சொல்கிறார். இதுக்கப்புறம் இந்த வெல்ஃபேர் ஸ்டேட்டுக்கெல்லாம் ஃபண்டிங் கிடையாது, ஏன்னா நீங்கள் நல்லா வளர்ந்துட்டீங்க, இதுக்கப்புறம் உங்களுக்கு எதுக்கு ஃபண்டு, அதனால் நாங்கள் ஏதோ வளராத நாடுகளுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட்டு முதல்ல ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னென்னா, பொருளாதார நெருக்கடியின் காரணமாக பென்ஷன், ஹெல்த் கேர், அன்எம்ப்ளாய்மெண்ட்டுடைய பெனிஃபிட் இது எல்லாத்தையும் நாங்கள் வரக்கூடிய நாட்களில் நிறுத்த போகிறோன்றாங்க. ரைட்டு. அப்புறம் என்னங்க நீங்கள் ஜெர்மனியில் இதுக்கப்புறம் நீங்கள் என்ன எதிர்பார்க்கலாம்? ஒரு நாட்டில் பென்ஷன் ஸ்கீமு, ஹெல்த் கேரு, அன்எம்ப்ளாய்மெண்ட்டுக்கான பெனிஃபிட்டு இது எல்லாத்தையும் நான் நிறுத்த போகிறேன், எல்லா எக்ஸ்பென்ஸையும் நான் மேபி கட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்? கூட்டணி கட்சிகளே முணுமுணுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி கூடிய விரைவில் நீங்கள் ஜெர்மனியில் எதிர்பார்க்கலாம். ரொம்ப நாளாக இல்லை, ரொம்ப கூடிய விரைவில் எதிர்பார்க்கலாம் அப்படின்றது ஒரு சிறப்பு தகவலாகவே நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன் இதை நான் உங்கள்கிட்ட கூடுதலாக சொல்கிறேன்னா, இந்த கூட்டத்திலேங்க ஐயா வெஸ்டர்ன் நாடுகளில் ரொம்ப ஆட்டம் அதிகமாக இருக்கிறது ஒன்று ஃப்ரான்ஸு, அடுத்தது ஜெர்மனி, அடுத்தது யூகே. இவங்க மூணு பேர் தான். அப்புறம் மைக் கார்னே அவர்கள், அவர் இந்த நாலு பேர் தாங்க ரொம்ப ஆட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இல்லை ஜெர்மனி ஃபஸ்ட்டு அவுட் ஆகுதுன்னு நினைக்கிறேன் நான். மறுபடியும் அங்கே பிரச்சனை வருதா இல்லை சமாளிக்கிறாரா, அதுதான் மிக முக்கிய தருணம் கூட. நேற்று இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறாராம், ரொம்ப நாளைக்கு நம்ம அமெரிக்காவை நம்பிலாம் இருக்க முடியாது, கூடிய சீக்கிரம் நம்ம வேறொரு நாடுகளை மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை வருதுன்றாரு. எந்த நாடை மாற்றுவாங்க? ஐரோப்பா வந்து இப்போ இந்தியாவுக்கும் பிரச்சனை, ஏன்னா நம்ம மீதும் பொருளாதார தடை அது இதுன்னு சொல்லிட்டு பெரிய சிக்கல்களை ஏற்படுத்துகிறாங்க.
அங்கே அமெரிக்காவும் இல்லை. பார்க்கலாம் எந்த நாடை நோக்கி போகிறாங்க. ஒருவேளை சீனா கிட்ட போனாங்கன்னா சீனா கிட்டே அதை விட பிரச்சனை, சீனா கம்பெனிகளுக்கு பொருளாதார விதிக்கிறாங்க. அப்போ யார்கிட்ட தான் போயிட்டு பெரிய அளவுக்கு பண்ண போகிறாங்கன்றது இனி வெயிட் அண்ட் சி, அதான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு ஜெர்மனிய கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க, பாலஸ்தீனை வந்து ரெகனைஸ் பண்ணாங்க. பட் கடந்த இரண்டு நாட்களாக என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நாங்கள் ரெகனைஸ் பண்ணுறதுனால அமைதி வரக்கூடிய சூழ்நிலை கூட அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலையாக மாறுது. அதனால் இந்த ஒரு பொறுப்பை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அங்கே இஸ்ரேல்கிட்டையும் அங்கே சம்மந்தப்பட்ட நாடுகள்கிட்டையும் விட்டுறோம். அவங்க பேசி முடிவு எடுத்துக்கிட்டு ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்கன்னா அதுக்கு நாங்கள் வேணால் சப்போர்ட் பண்ணுறோம், முதல்ல நாங்கள் ப்ரெஷர் கொடுக்கல அப்படின்ற ஒரு வார்த்தையை திடீர்னு சொல்கிறாங்க. என்னப்பா இது இவ்வளோ பெரிய சத்திய சோதனையாக இருக்குது அந்த இடத்துல நினச்சிக்கிட்டேன் நான். இன்னொரு விஷயம், தொடர்ந்து இனி எண்ணெய் விலைகள் வந்து ஏறுவதற்கான வாய்ப்பு, அதாவது க்ரூட் ஆயிலோட விலை. அங்கே ரஷ்யாவுடைய எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆல்மோஸ்ட் இருபதுலேருந்து முப்பது பர்சன்ட் காலின்னு சொன்னேன் இல்லையா. இன்றைய க்ரூட் ஆயிலோட விலை வந்து பேரலுக்கு வந்து ஒன் ஒரு டாலர்லேருந்து ரெண்டு டாலர் பக்கம் ஏறி இருப்பதாக சொல்கிறாங்க. இனி வரும் காலங்களில் மிகப்பெரிய அளவுக்கு உயருன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. புடின் அவர்கள் நெக்ஸ்ட் வீக் சீனா போகிறத உறுதி பண்ணுறாங்க. குறிப்பாக அங்கே எஸ்சிஓ சம்மிட்டில் கலந்துக்கிறார். அங்கே மிக முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தப்படும் சொல்கிறாங்க. பிரதமர் மோடி அவர்களும் அந்த ஒரு சம்மிட்டுக்கு கலந்துக்கிறார் என்பதும் ஒரு சிறப்பு தகவல். ஸோ இந்த மூணு பேரோட சந்திப்பு அமெரிக்கா தரப்பில் ஒரு கலக்கு கலக்கம். இனி அவங்களும் அதற்கான சதி வேலைகளையும் செய்வாங்க. அதையும் தாண்டி இந்த பக்கம் இனி வருங்காலங்களில் பிரிக்ஸோட நடவடிக்கையினால் மிகப்பெரிய அளவுக்கு எடுக்க போகிறாங்களா நம்ம உறுதியாக சொல்லலாம். ஏன்னா அமெரிக்கா தொடர்ந்து அவங்க எந்த ஒரு வரியும் குறைச்ச மாதிரி தெரியல இந்தியாவுக்கு. இந்தியாவுக்கு ஐம்பது பர்சன்ட் வரி விதிச்சாங்க. இன்று பக்கத்தில் அந்த வீடியோ பதிவை கொடுப்பாருங்க. நம்ம இந்தியர் ஒருத்தர் வந்து வீடியோ பதிவு எடுத்து போட்டிருக்காரு அமெரிக்காவில். தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய வால்மார்ட்டில் எல்லா ப்ளை ப்ரைஸும் எந்த அளவுக்கு ஏறி இருக்குது. ஏன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் வரி அப்படின்னும் போது ஏற்கனவே இருக்கிற விலையை விட இன்னும் ஐம்பது பர்சன்ட் ஏறி இருக்குது அப்படின்றத சுட்டி காட்டுறார். இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிற வால்மார்ட்டில் இருக்கக்கூடிய நிறைய பொருட்கள் வந்து விலையேற்றம் செய்கிறதுன்றாங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அதிக விலை கொடுத்து வாங்குறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். அதையும் நம்ம சிறப்பு அம்சமாக சொல்ல முடியும். அதனால் வரி குறைக்காமல் இருக்கிறனால இந்த பக்கம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான முடிவு எடுப்பாங்கன்னு தான் தெரியுது. இன்னும் ரெண்டு ஒரு நாள் ரொம்ப கிளியர் டீட்டெயில் நம்மளுக்கு அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். உங்கள்கிட்ட தொடர்ந்து அப்டேட் பண்ணுறேன் நான். அமெரிக்காவுக்குள்ளார ஏபிசி என்பிசி இந்த நியூஸ் சேனலில் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு சர்வே ஒன்று எடுத்தாங்களாம். அந்த சர்வேல வந்து நிறைய மக்கள் இப்போ ட்ரம்ப்புக்கான செல்வாக்கு குறைஞ்சிருச்சு ஆ அப்படின்னு எடுத்திருக்காங்க. கண்ட வேணிக்கு திட்டி விட்டார் இப்போ யார், ட்ரம்ப் அவர்கள். யார் யார்கிட்ட போய் நீங்கள் எடுக்கிறீங்க, எப்படி எடுக்கிறீங்க, உங்கள் ஃபேக் செய்திக்கு ஒரு அளவே கிடையாதான், நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கும் எடுத்து அளந்து விடுறீங்களே, அது நியாயமா ஆ அப்படின்னு கேட்குறாங்க. ஐயா, அந்த கருத்து கணிப்புகள் எல்லாமே எனக்கு காலங்காலமாக இந்த ஒரு சந்தேகம் இருந்துட்டாங்க தாங்க இருக்குது. உங்ககிட்ட எப்பயாவது யாராவது வந்து கருத்து கணிப்பு கேட்டிருக்காங்களா? என்கிட்ட இது வரைக்கும் கேட்டதில்லை. ஆனால் யாரை கேட்டு எப்படி வெளியிடுறாங்க தான் எனக்கும் தெரியல. அது அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, அது இந்தியாவாக இருந்தாலும் சரி, அது தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரியது தான். இந்த கருத்து கணிப்புகள்லாம் எப்படி எதன் அடிப்படையில் வெளியிடுறாங்க? ஒரு அசம்ஷன் இருக்கலாம்.
இப்போ ஒரு பத்து நிறுவனங்கள் இருக்குது, பத்துமே ஒன்றா சொல்கிறாங்கன்னா அதை நம்ம யோசிக்க வேண்டிய செயலாக இருக்கிறது. இருந்தாலும் ஒரு சில நிறுவனங்கள் இந்த மாதிரி அமெரிக்காவுக்கு எதிராக வேலை செய்கிறாங்கன்றதையும் இனி இது மாதிரி செஞ்சாங்கன்னா எல்லா நிறுவனங்களையும் நான் வந்து அவங்களுக்கான உரிமத்தையே நீக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு கடுமையான எச்சரிக்கைகள் கொடுத்துருக்காங்க. அமெரிக்கானதுக்கப்புறம் மற்றொரு நியூஸ், எலான் மஸ்க் அவர் வந்து ஆல்மோஸ்ட் அங்கே ஸ்டார்லிங்க் நிறுவனருக்கான ஒப்புதல் ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. பட் மூன்று கண்டிஷனில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்க. அதுக்கான செக்யூரிட்டி ஃபயர்வால் வந்து கண்டிப்பாக இந்தியாவுக்குள்ளே தான் இருக்கணுன்றதையும், இரண்டாவது டேட்டா பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே செல்லக்கூடாது, அது முழுமையாக இந்தியாவுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும். எங்கள் யூசர் டேட்டா பொறுத்த வரைக்கும் உங்கள் கண்ட்ரோல் முழுமையாக அமெரிக்காவுக்கு போகக்கூடாதுன்னு இருக்காங்க. காப்பி பண்ணுற விவகாரம், டிக்ரிப்ஷன் இந்த மாதிரியான விவகாரம் நான் கண்டிப்பாக நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நான்கு விஷயத்தை பார்த்தலாம். ஒன்று, பங்களாதேஷ். பங்களாதேஷில் வந்து கோர்ட்லேயே ஃபைல் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடியும் கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய காங்லூ லாயர்ஸ் அப்படின்ற ஒரு குரூப் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து குழந்தைகள் படிக்கிற டெக்ஸ்ட் புக்கில் வந்து ட்ரா டார்வின் தியரி வந்து இருக்கக்கூடாது, டார்வின் தியரி வந்து எங்கள் மத உணர்வுக்கு வந்து புண்படுத்துகிற மாதிரி இருக்குன்றாங்க. ஐயா, டார்வின் தியரி அப்படின்னா சார்லஸ் டார்வின் அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பூமியில் உள்ள ஒவ்வொரு உயிரினங்களும் வந்து இயற்கை தேர்வின் மூலம் தலைமுறை தலைமுறையாக மாற்றம் அடைகிறது, ஒவ்வொரு இயற்கையின் சார்ந்த தலைமுறை தலைமுறையாக மாற்றம் அடைகிறது. இது உயிர் வாழ்வதற்கு தங்கள் பண்புகளை அடுத்த தலைமுறைக்கு மரபு வாரியாக அடுத்தடுத்து கடத்துறது அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஜென்ரேஷனும் அடுத்தடுத்து மாறுன்றது தான் டார்வின் பரிணாம கோட்பாடு. இது எல்லா புக்லேயும் நம்ம படிப்போம். எப்போ நம்ம பயாலஜி சயின்ஸ் வருதோ அப்போல்லாம் நம்ம படிப்போம். பட் அந்த ஒரு கோட்பாடு வந்து எங்களுக்கு எதிராக இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்கே பெரிய அளவுக்கு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. நீங்கள் உடனடியாக அந்த டார்வின் கோட்பாடை மட்டும் சிலபஸிலிருந்து தூக்கிடுங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையும் வந்து வைத்திருக்காங்க. இது நாங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்க போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து பாகிஸ்தான். பாகிஸ்தான் என்னன்னா ஒரு எழுபது பில்லியனுக்கான ஒர்த்தம் எங்கே பலுச்சிஸ்தான் சாயலில் இன்னும் அதிகமான புதை படிமங்கள் இருக்கிறத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்களாம். ஒரு பிக்கஸ்ட் ஜாக் பாட்டான். சரி, ஓகே, சீனியர் கண்ணு வச்சுட்டா இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. பாகிஸ்தானுடைய வளம் வந்து இதுக்கப்புறம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பாகிஸ்தான் உற்ற நண்பன் அமெரிக்கா இனி விட்டு வைக்குமா பார்க்கலாம். எழுபது பில்லியனுக்கான ஒர்த்துள்ள தரமான எல்லா இடமும் எல்லாமே இருக்கான். பார்த்து கொஞ்சம் அமெரிக்கா கொஞ்சம் சீக்கிரம் வந்து ஏதாவது அக்ரிமெண்ட் போகிற வழியை பாருங்கள். இந்த ஒரு வீடியோ பதிவு பாருங்கள். இது யாருன்னா கம்போடியானுடைய ச கம்போடியா கொலம்பியானுடைய பிரசிடெண்ட்டு கஸ்டோ பெட்ரோ. அவர் ஃப்ளைட்லேருந்து வரும்போதே அப்படியே பிடிச்சிட்டு தான் முன்னாடி இறங்குறாங்க. யாராவது சுற்றுவாங்களா என்ன பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு. சமீபத்தில் கொலம்பியாவில் எதிர்க்கட்சி தலைவரை வந்து ஷூட் பண்ணதில் அவர் இறந்து போயிட்டார். ஒரு மூணு மா ஒரு மாதம் மேலே கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருந்தார். அப்புறம் ஷூட் பண்ணிட்டு அப்புறம் இறந்து போயிட்டார். அதனால் கொஞ்சம் பதற்றமான ஒரு சூழ்நிலை தாங்கிறாங்க எல்லா தலைவருக்குமே. அதனால் இப்படி வரும்போதெல்லாம் இப்படி இந்த பக்கம் அந்த பக்கம் இப்படி வச்சுட்டே வருவாங்க. ஏய் யாராவது சுற்ற போகிறீங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா சோமாலியா அண்ட் புண்ட்லேண்ட் இந்த இரண்டு இடங்களையும் மிக கடுமையான யுத்தம் வந்து ஆல்மோஸ்ட் தொடங்கிருச்சுன்றாங்க.
புன்ட்லாண்டுடைய சோல்ஜர்ஸ் வந்து ஒரு சில முன்கள பகுதியில் முன்னேற முடியாமல் இழந்துட்டு இருக்காங்கன்ற ஒரு செய்தி குறிப்புகளும் அங்கேருந்து வருது. சோமாலியா தொடர்ந்து அந்த புன்ட்லாண்டில் தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டு இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். இன்னும் ஒரு சில தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, சோமாலியா ஆதரவு பெற்ற ஊடகங்கள்லாம் இல்லை இல்லை அங்கே புன்ட்லாண்டை பொறுத்த வரைக்கும் சம்பளமே கொடுக்காம முன்களத்தில் இருக்கக்கூடிய வீரர்கள்லாம் குடுகுடுன்னு போயிட்டாங்க, யாருமே சண்டை போடுறதுக்கே தயாராக இல்லைன்றாங்க. இந்த மாதிரி கதையை நாங்கள் உக்ரைனில் கேள்விப்பட்டோம். அதனால் இந்த செய்தியை பொறுத்த இப்போதைக்கு நம்ப வேண்டாம், நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இது அவங்க ஆதரவு பெற்ற ஊடகங்கள் அப்படி நேச்சுரலாக சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ கூட சோமாலியாவுக்கு வந்து துருக்கி போன்ற நாடுகள்லாம் பெரிய அளவுக்கு உதவி செஞ்சாங்க. அதனால் அவங்க அப்படி தான் எழுதுவாங்க, அந்த புன்ட்லாண்டுக்கு எதிராக தான் எழுதுவாங்க. அதனால் நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் கே சேனல். நன்றி.